சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மேயர் பிரியா செல்போன் பேசியபடியே அரசு அதிகாரிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகையில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாநகராட்சி அதிகாரிகள், ஊழியர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். அப்போது மேயர் பிரியா மிகவும் அலட்சியமாக செல்போன் பேசியபடியே அதிகாரிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் இது ஒரு மேயருக்கு அழகில்லை என பலரும் விமர்சித்து வருகின்றனர். குடியரசு தினத்தன்று காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர்களை கட்டாயப்படுத்தி அதிகாரிகள் பணிக்கு வரவழைத்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி, அம்பத்தூர், நொளம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியின் கிளைக்கு பணியாளர்களை கட்டாயப்படுத்தி பணிக்கு வர வைத்தனர். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறு கடன்களை கொடுத்து வாக்காளர்களை கவர விடியா திமுக அரசு முயற்சித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை பகுதியில் அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி ஏற்றாததால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்தனர். திருவாடனை வட்டார வேளாண்மை விரிவாக்க மைய அலுவலகம், குழந்தைகள் நல வளர்ச்சி திட்ட மைய அலுவலகம், அஞ்சல் அலுவலகம், வட்டார புள்ளியியல் துறை அலுவலகம் உள்ளிட்டவற்றில் தேசிய கொடி ஏற்றாமல் அதிகாரிகள் அலட்சியத்துடன் செயல்பட்டுள்ளனர். குறிப்பாக அஞ்சல் அலுவலகத்தை தவிர மற்ற அலுவலகங்களில் தேசிய கொடி ஏற்ற கம்பம் கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.